திருப்பத்தூரில் தனது மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்ட நண்பனை இளைஞர் கொலை செய்துள்ளார். இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது காணலாம். திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு அருகே குண்டுரெட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் காளிதாஸ். ஓசூரில் மேஸ்திரியாக உள்ளார். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் சரவணன் என்பவரும் நண்பர்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாக செல்வதும் ஒன்றாக மது அருந்துவதும் என நெருக்கமாக இருந்துள்ளனர். இதற்கிடையே காளிதாஸ் மனைவி ரேவதிக்கும் சரவணனுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த காளிதாஸ் தனது உயிர் நண்பன் சரவணனிடம் இனி தன் மனைவியுடன் உறவு வேண்டாம் என பலமுறை எச்சரித்துள்ளார். இதையடுத்து இவர்களின் நட்பு பிரிந்துள்ளது. காளிதாஸ் வேலைக்காக ஓசூர் சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு காளிதாஸ் வீட்டில் சரவணனும் ரேவதியும் நெருக்கமாக இருந்துள்ளனர். அப்போது காளிதாஸ் மனைவிக்கு சொல்லாமல் திடீரென தனது வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது காளிதாஸ் வந்ததைக் கண்ட சரவணன் வீட்டிலிருந்த பீரோ பின்புறத்தில் மறைந்து கொண்டுள்ளார். ஆனால் கணவர் திடீரென வந்ததால் டென்ஷனான ரேவதி அவரிடம் குழப்பத்தில் பேசியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த காளிதாஸ் வீடு முழுவதும் யாராவது உள்ளார்களா என தேடி பார்த்தபோது பீரோ பின்புறத்தில் சரவணன் இருப்பது தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த காளிதாஸ் கையில் கிடைத்த ஜல்லிக்கரண்டி மற்றும் பீர் பாட்டில்களால் சரவணனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சரவணனை அங்கிருந்தவர்கள் மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் சிகிச்சை பலன் இன்றி சரவணன் உயிரிழந்தார். இதனையடுத்து குரிசிலாப்பட்டு போலீசார் காளிதாசை சரவணன் கொலை வழக்கில் கைது செய்தனர். நண்பன் மனைவியுடன் ஏற்பட்ட தகாத உறவு சரவணனின் உயிரையே பறித்துள்ளது.